வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். தோட்டத்தில் வேலை நடக்குது. நேற்று பெரிய மழை பெஞ்சுது, தண்ணி எல்லாம் நிரம்பிடுச்சு பாத்தியில். அப்போ வந்து கான் வெட்டி விட்றாங்க, அதுக்கு தண்ணி போகிறதுக்கு வழி செய்கிறாங்க. இன்னைக்கு வெயிலும் அடிக்குது. நேற்று பேஞ்ச மழைக்கு நல்லா வெயிலும் அடிக்குது.
பாட்டிமா.
தண்ணி போகிற வழி இது. மிளகா செடிக்கெல்லாம் மண்ணை அணைச்சி அணைச்சி வைக்கிறாங்க. மழையில் கரைஞ்சி போச்சு எல்லாம். இன்றைக்கி புதினா அறுவடை செஞ்சு கடைக்கு கொடுக்கலான்னு இருக்கிறோம். போன வாரமாக அதுக்கு முந்தின வாரம் எடுத்தாங்க, 25 கட்டு அனுப்புனாங்க. இன்றைக்கும் அதிகமாக இருக்குது. அதனால் காலையிலே நாங்கள் வந்துட்டோம். நேற்றெல்லாம் நல்லா மழை. இங்கே பாருங்கள், மண்ணெல்லாம் அப்படி ஈரமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே வெயில் அடிக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வெட்டி விட்டாங்க காலையில். தண்ணி அப்படியே ஃபுல்லாக ஆயிடுச்சு. நேற்று அவ்வளோ பெரிய மழை பெஞ்சுது. இந்த தக்காளி செடியெல்லாம் பாருங்கள், அப்படியே தொங்குது, அந்த அளவுக்கு மழை. இப்போ அந்த பக்கம் போகலாம், அங்கே தான் இருக்குது புதினா. அந்த பாத்தியில் போய் எடுப்போம். என்ன மல்லா? மல்லா ஏதோ கம்பை தூக்கிட்டு வந்துட்டுருக்குறான். பார்த்து இறங்க, வழுக்க போகுது.
அத்தை, இது என்ன கம்புன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து இது டீ டீ தானே? எவ்வளோ பெருசாக வந்திருக்குது பாருங்க டீ. நம்ம சின்ன செடியாக தானே பார்ப்போம், இவ்வளோ பெரிய மரம் எங்கேருந்து வெட்டிட்டு வந்தேன்?
மேலே இருந்தது.
இங்கே பாருங்கள், தண்ணி போகிறதுக்காக வழியெல்லாம் செஞ்சு விட்டாச்சு. இன்றைக்கி மழை பெஞ்சாலும் அப்படியே ஓடிடும். சரி, நான் அந்த பக்கம் போகிறேன். மழை வந்ததுன்னா அட்டையும் இருக்கும், ஜாக்கிரதையாக பார்த்து தான் எடுக்கணும். புஷ்பா அந்த பக்கம் எடுக்கிறாங்க, ஏலக்கண்ணி இந்த பக்கம் எடுக்கலாமா? நீங்கள் எடுங்க எடுங்க, நான் அந்த பக்கம் போகிறேன். இந்த பக்கம் இல்லை, நல்ல இடமா தேடி எடுக்கிறேன். அப்படி போயிடுறேன். அந்த பாத்தியில் பாருங்கள், நிறைய இருக்குது.
கொஞ்சம் வழி விடுங்கப்பா, போயிடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய இலை இருக்குது இந்த இடத்துல. நல்லா நாட்டு புதினா. இந்த புதினா கிடைக்காது கடையிலலாம், வந்து இந்த ஹைப்ரிட் புதினா தான் கிடைக்கும். இதில் வந்து நல்ல வாசனையும் இருக்கும், இந்த காரமும் இருக்கும். இதில் துவையல் அரைச்சா இல்லை பிரியாணிக்கு போட்டாலும் அது ஒரு தனி ஸ்மெல் ஒன்று வரும், நல்லாயிருக்கும். அது இந்த காரத்தோடு கலந்து வரும். வெட்டும் போதே வாசனை அப்படி இருக்குது. இதை வெட்டி போட்டுட்டு உள்ளே போயிட்டு பிரிச்சுட்டு க்ளீன் பண்ணி கட்டி வச்சிடலாம். இனிமேல் மழை தான் இல்லை புஷ்பா? தீபாவளிக்கு எல்லாம் மழை வந்துடும். நல்லா பாருங்களேன். இவ்வளோ நாள் கூப்பிட்டதுக்கு வரல. ராக்ஸி வா, ராக்ஸி. அதில் நல்ல வேளை இப்போதைக்கு அட்டை ஒன்றும் இல்லை. இல்லை புஷ்பா, மழை பெஞ்சதுக்கு அட்டை நல்லா வரும். புதினால இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் எடுக்கிறோம் பாருங்கள் எப்படி ஈரமாக இருக்குது. திரும்ப இப்போ இன்றைக்கி செஞ்சிட்டோன்னா அறுவடை புதுசாக வரும். ஒரு 2 பாத்தி தான் போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அப்படியே பிடிச்சி ஃபுல்லாக வந்துடுச்சு வேறு. நல்லா வெயில் அடிக்குது சுல்லுன்னு. ஒரு 2 மணிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே இருட்டிட்டு வந்துடும், மழை வந்துடும்.
சோளம் நல்லா வளர்ந்துருக்குது. இன்றைக்கி வந்து இது பீன்ஸும் இருக்குது அறுவடைக்கு, கொஞ்சம் முள்ளங்கி இருக்குது, அதெல்லாம் பார்த்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு பெரிய டப். இதுக்கு ஃபுல்லாக நாங்கள் எடுத்துட்டோம். இன்னும் கூட எடுக்கிறாங்க. இப்போ வந்து சுத்தம் பண்ணிவிட்டு கட்டு கட்டணும் இதை, வாழை நார் எடுத்து. இப்போது மண் அதிகமாக இருக்கிறதுனால அலசிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு கட்டு போடலாம். மழை பெஞ்சதில் இலையிலெல்லாம் ஃபுல்லாக மண் சேறு. அலசிட்டு தான் கொடுக்க முடியும், அப்படியே கொடுக்க முடியாது. அப்படி ஸ்ப்ரே பண்ணுங்க மேலே, அப்போ அந்த இதெல்லாம் போயிடும். போடுங்க. இதெல்லாம் பாருங்கள், அதில் அலசிட்டு இதில் மாற்றி வைக்கிறாங்க. இந்த இடமே அப்படியே புதினா வாசனை அடிக்குது, நல்ல ஒரு வாசனை. சும்மா அப்படி அலசினா போதும், ரொம்ப போட்டு அலசக்கூடாது. மண்ணை மட்டும் எடுத்துட்டா. இது வெயிலில் எடுத்தால் மண் பட்டிருக்காது. மழை நேற்று பெரிய மழை, அதில் எல்லாம் அப்படியே சகதியாயிடுச்சு ஃபுல்லாக. அதனால தான் இப்படி அலசி எடுக்கிறோம். வாழை மரத்துலேருந்து கொஞ்சம் நார் எடுத்துக்கலாம் அந்த புதினாவை கட்டுறதுக்கு. இந்த இங்கே தான் இருக்குது. இந்த மரம் வந்து ஏற்கனவே வெட்டி சாஞ்சது இல்லை. இந்த பாருங்கள், மழையில் நல்லா ஊறி இருக்குது. இது காஞ்சி இருந்துச்சுன்னா தண்ணியில் ஊற போட்டுட்டு தான் கிழிப்பாங்க. இப்போல்லாம் வாழை நாரில் யாரும் கட்டுறது இல்லை, எல்லாம் நூல் அது இதுன்னு கட்டுறாங்க. முன்னாடியெல்லாம் பூக்காரங்கெல்லாம் வாழை நாரே தனியாக வச்சுருப்பாங்க. அந்த பூவெல்லாம் அதில் கட்டினா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ சில பேர் தான் இதை யூஸ் பண்ணுறாங்க, எல்லாம் நூலுக்கு மாறிட்டாங்க. வாங்க இதை எடுத்துட்டோம், போயிட்டு அதை கட்டுவோம்.
புதினா நிறைய வளர்ந்துருக்கிறதுனால அதை அப்படியே வீணாக்க மனசு இல்லை. அதனால தான் கடைக்காவது கொடுக்கலாமேன்னு முடிவு பண்ணி இப்படி செய்கிறோம். நம்மக்கிட்ட தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் கொடுத்தாச்சு. புதினா வேணும்னா கேட்டு வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் இப்படி கடைக்கு கொடுக்குறோம். இதில் ஒன்றும் பெருசாக லாபம் வராது. எவ்வளோ கட்டு, 25 கட்டுக்கு 1000 ரூபாய் தான் கிடச்சிது போன வாட்டி. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இங்கே பாருங்கள், இன்றைக்கி போட்ட முட்டை, நாட்டு முட்டை. இது வாத்தா?
நாட்டு முட்டை. இது வாத்து, 2 வாத்து, 5 கோழி.
இது ரெண்டு வாத்து.
நாட்டு முட்டை. வாங்க இங்கே பாருங்கள், புதினாவை சுத்தம் பண்ணி கட்டிகிட்ருக்காங்க. ஒரு கட்டு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், ரொம்ப பெருசாலாம் போடக்கூடாது, இதுதான் கரெக்டாக போடணும். போன வாட்டி நிறைய வச்சு கட்டிட்டாங்களாம், அதனால் அவ்வளோ பெருசு போடாதீங்க, இந்த சைஸ் போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி எத்தனை வரும்?
10 வரும். 10 கட்டு வரும்.
10 வரும். போன வாட்டி 25 போட்டிருக்குறாங்க. எடுக்க எடுக்க தான் வரும். இங்கே பாருங்க, கின்னஸ் ரெக்கார்ட்,
குட்டி குருவி முட்டை மாதிரி பட்டிருக்கு.
குட்டி முட்டை போட்டிருக்குது அந்த குள்ளக்கோழி. இது இங்கே பாருங்க, கின்னஸ் ரெக்கார்ட், எவ்வளோ குட்டி முட்டை பாருங்க. இதுக்குள்ள மஞ்சள் கரு எப்படி இருக்குதுன்னு உடச்சி பார்க்கலாம்.
சரி அத்தை, இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ இதை நாங்கள் பொரிக்க வச்சோம்னா எவ்வளோ குட்டியாக வரும்?
அது வராது, இது சும்மா அது ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்குது. இந்த குள்ளக்கோழி போட்டிருக்குது. வாங்க ஒரு தட்டில் உடச்சி ஊற்றி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்க, குட்டி முட்டையை உடச்சி பார்ப்போம். அது சும்மா ஒரு ஆசை தான், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு.
ஐயோ கை.
ஐயோ கரெக்டாக தான் வரும். இரு வரேன். மஞ்சள் கருவே இருக்காது போல், ஃபுல்லாக வெள்ளை தான்.
அச்சச்சோ.
மஞ்சள் கருவே இல்லை. அது வந்து ஒழுங்கான முட்டை இல்லை. எத்தனை கட்டு வந்துச்சு?
இருந்துச்சு 20 கட்டு இருக்குமா?
20 கட்டு கட்டியாச்சு. அன்றைக்கி 25, இன்னைக்கு 5 மைனஸ்.
ஆமாம் ஆமாம், 20 கட்டு இருக்கு.
இனிமேல் கொஞ்ச நாள் எடுக்காமல் இருந்தா ஆமாம், அவ்வளோதான்.
கூடுதலாக வளரும்.
இது கடைக்கு போகுது.
நேனாண்ட வச்சு எடுக்கிறீங்க.
பாருங்க, ஏற்கனவே ஒரு முள் சீத்தா பழம் அழுகி கிடக்குது. திருப்பி பார்த்தா அப்படி இருக்கும் அந்த பழம். பாருங்க, நேராக மரத்துல இருந்து அப்படியே விழுந்திருக்குது.
ராஸ்பெரி பழம் நிறைய காய்ச்சிருக்குது. இது கொஞ்ச நாள் முன்னாடி வெட்டி விட்டாங்க, பெரிய முள்ளு காடாக வந்துச்சு.
இங்கே பாரு, நிறைய பழம் இருக்கு. முள்ளு முள்ளு.
சிப்பி நல்லா பெரிய ஆளாயிடுச்சு, நல்லா துரு துருன்னு இருக்குது. இப்போ காவலும் காக்குது. யாராச்சும் வந்தால் நல்லா குலைக்குது. அதே மாதிரி தான் சாக்கியும். இந்த பக்கம் யாராச்சும் வந்தால் குரலை மாற்றி குலைக்குது.
ராக்கி ஹாய்
இப்போவே இவ்வளோ காவல் காக்குறாங்க. இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா நல்லா காவல் காக்கும். ராக்ஸி
ராக்ஸி ராக்ஸி ராக்ஸி நல்லா தூங்குது பாருங்க. சில்லுன்னு மழை பெஞ்சிருக்குது. அந்த ஈரத்தில் படுத்து நல்லா தூங்குது. பச்சை கத்திரிக்காய் விதை
இந்த தண்ணி ஒழுகிறாதா, சொட்டிடாதா?
இல்ல அந்த இதுல
மாதிரிதான்.
அதே மிளகா விதை மாதிரியே தான் இருக்குது இல்லை.
ஆமா,
மிளகா.
இதுல எல்லாம் போடல. இன்னும் கொஞ்சம் இதுல ரொம்ப உள்ளவங்க கதை.
இருமலோட உக்ரசம் எடுக்க போறியா?
இல்லம்மா, எல்லாமே பச்சையா இருக்குது.
ம் இருக்கும் பாருங்க, நம்ம அன்னைக்கு பார்த்தோம்ல. அதான் இந்த பக்கம் இருக்கு பாரு, அந்த தொங்குதே அந்த பக்கம் பாரு, பழம் இருக்கு.
இதான் இங்கே தான் இருக்கு, கீழே இருக்கு, அதுல இருக்கு.
தண்ணி கொஞ்சம் வைக்கணுமா?
தண்ணி கொஞ்சம் ஊத்துறது மாத்திரம் இல்ல, இந்த
உக்ரச பழம் சீசன் இப்போது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்குது மரத்தில். அதனால் ஜெமி போய் அதை எடுத்துகிட்டு இருக்குது. மரம் ஃபுல்லாக காய் வச்சுருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நிறைய பழம் இருக்கும் அந்த மரத்தில்.
ம் சாப்பிடு, நல்லா கசக்கிட்டு நல்லா டார்க்காக இருக்குதா பார்த்து எடு, நல்லாயிருக்கும். ம் ம்
இன்னும் பழுக்கல, கொஞ்சம் கொஞ்சமா தான் பழுக்குதா. குருவி சாப்பிட்டு போயிருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், குருவி அணில்லாம் சாப்பிடுவாங்க.
விதையெல்லாம் கீழே வந்து கிடக்கு.
அதான்
கிளி வருது சாயந்தரத்தில்.
புளிப்பு இல்லம்மா, நல்லா இனிக்குது.
எல்லாருக்கும் ஒரே
ஆமாம், நல்லா பழுத்து.
இது எவ்வளவு பேசுது.
இது நாட்டு பழம்.
அந்த கடையில் நிறைய இருக்கு.
ம்
இங்க குட்டி எல்லாம் இருக்கு.
ம்
இந்த வாழை இலையோட இருப்பாரு.
ம் சாப்பிடு, நல்லா ஸ்வீட்டாக இருக்கு.
இதுல ஒரு 6 காய் போடுவோம்.
இதுல சின்ன விதையும் இருக்கும். ஆக்சுவலா இது வந்து நாட்டு
உக்ரச
உக்ரஸ. அந்த பெரிய இப்ப மாடர்ன் உக்ராசை வந்து பெருசு, இவ்வளோ பெருசா இருக்கும்.
பெருசு.
இது சின்னதாக தான் இருக்கும். இதுதான் மேக்சிமம் சைஸ் வரும் அது.
ம்
இது ஆனா இது இந்த டேஸ்ட் அது இல்லை.
ஆனா அது ஓவர் புளிப்பு கூட.
புளிப்பு இருக்காது. இந்த டேஸ்ட் கிடையாது, இந்த ஸ்வீட்னஸ் இல்லை அதுக்கு, இந்த இனிப்பு தன்மை அதுக்கு இல்லை.
இது முருங்கை விதை. இது என்னோடய பெரிய அக்கா கொடுத்து விட்டாங்க. நான் சென்னைக்கு போனப்போ இதை போட்டு விட்றி, நல்லா காய் காய்க்கும், நிறைய காய் வரும் போடுன்னு சொல்லி இந்த விதையை கொடுத்து விட்டாங்க.
அத்திப்பழம் விதை இது.
இது வந்து நல்லா பச்சை மிளகாய் விதை. இப்போது எல்லாத்துக்கும் நர்சரி போட்டுட்டோம். இன்னும் கொஞ்ச நாளில் முளை வந்துச்சுன்னா எடுத்து நம்ம எங்கெல்லாம் வைக்கணும்னு முடிவு பண்ணமோ அங்கெல்லாம் வச்சிடலாம். அவ்வளோதான், இனிமேல் தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வீடியோ முடிவுக்கு வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.